வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொடுக்காப்புளியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஏழைகளினுடைய ஆப்பிள் அப்படின்னு கொடுக்காப்புளி வந்து அழைக்கப்படுது. இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு என மூன்று சுவைகளையுமே கொண்டது கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி கிடைப்பதற்கு அரிதாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அப்போவே நம்ம இதை எடுத்துக்கொள்ளும் போது நிறைய நன்மைகளை வந்து பெற முடியும் நம்மளால. கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் முதல்ல என்னென்னன்றது தெரிஞ்சுக்குவோம். இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக தான் நமக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்குது. Vitamin A, vitamin C, vitamin B one, B two, vitamin B six, நார் சத்து, இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம், பொட்டாசியம் போன்ற இவ்வளவு சத்துக்களையும் கொண்டிருக்கக்கூடிய கொடுக்காப்புளி எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்தி புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது தான் கொடுக்காப்புளி. அதிகப்படியான விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களை கொடுக்காப்புளி கொண்டிருக்கு. இது உடலில் இருக்கக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு வந்து வலுவாக்கும். ஸோ அந்த ஒயிட் பிளட் செல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது இம்யூன் சிஸ்டம், அந்த நோய் எதிர்ப்பு மண்டலமே நமக்கு வந்து வலுப்படுத்தப்படும். இதன் காரணமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், அப்புறம் வந்து தலைவலி, இருமல், சளி போன்ற தொந்தரவுகள்லாம் குணப்படுத்தப்படும். இந்த மாதிரி பரவக்கூடிய வைரஸ், தொற்று நோய், மலேரியா, மஞ்சள் காமாலை இது போல நமக்கு ஏற்படக்கூடியது, பருவகால தொற்று நோய்களாக ஏற்படக்கூடிய பாக்டீரியா வைரஸ் போன்ற நோய்கள், இது எதுவுமே நமக்கு வந்து வராமல் தடுக்கிறதுக்குமே கொடுக்காப்புளி வந்து ஹெல்ப் பண்ணும். கொடுக்காப்புளி வந்து கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கிறதால இது எலும்புகள் மற்றும் பற்களையுமே நமக்கு வந்து வலுப்படுத்தும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நமக்கு எலும்புகள் வந்து வலுப்படுத்த வேண்டும். ஏன்னா நம்ம வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக நமக்கு இருக்கணும் அப்படின்னா உடல் வந்து வலிமையாகவும் இருக்க வேண்டியது அந்த அளவுக்கு அவசியம். ஸோ இப்போ நம்ம வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கணும்னா கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இந்த நன்மைகளை நமக்கு வந்து கொடுக்கும். அதே போல் அது பற்களையுமே வலுப்படுத்துறதால ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, பற்களில் வந்து கரைகள் ஏற்படுவது, இதன் மூலமாக வாய்களில் கிருமிகள் உருவாகி வாய் சுகாதாரம் பாதிக்கப்படுவது, இது போன்ற பிரச்சனைகள்லாம் நீங்கி வாய் புத்துணர்ச்சி பெற்று சுவாச புத்துணர்ச்சி பெறும், வாய் ஆரோக்கியமும் மேம்படுத்தப்படும். ஸோ இதனால எலும்புகள் பற்களை வலுப்படுத்திக் கொள்வதற்கும் கொடுக்காப்புளி வந்து எடுத்துக்கொள்ளலாம். வாத நோய்கள் தீர்ந்து போவதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லக்கூடிய உள் உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய அந்த உட்காயங்களை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து கொடுக்காப்புளிக்கு இருக்கு. இதனால இதன் காரணமாக அந்த வாத நோயினால உண்டாகக்கூடிய கீழ்வாதம் போன்றவற்றை தடுக்கக்கூடியது கொடுக்காப்புளி. ஸோ உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய அந்த காயங்கள், அந்த காயங்களை குணப்படுத்திக் கொள்வதற்கும் அந்த இன்ஃப்ளமேஷன்ஸ்களை சரி பண்ணிக்கிட்டு கீழ்வாதம், மூட்டு வலி, முடக்குவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணிக்கிறதுக்குமே என்ன பண்ணலாம் அப்படின்னா கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளான அஜீரணம், வயிற்று உப்புசம், சீரற்ற குடல் இயக்கம், வயிற்று வலி, கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நீர் சத்தும் நார் சத்தும் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் கொடுக்காப்புளி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வளமான அளவில் நார் சத்து இருக்குது. அதனால் இந்த பிரச்சனைகள் அது உங்களை விடுபட வைக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நார் சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற சத்துக்கள் எல்லாமே குடலினுடைய உட்பகுதியில் இருக்கக்கூடிய கழிவு வெளியேற்றப்படு வெளியேற்றப்படுவதோடு குடல் புண்களையுமே அது நமக்கு வந்து சரி பண்ணிடும். இதனால் இதன் காரணமாக செரிமானம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையுமே நம்ம வந்து குணப்படுத்திக் கொள்வதற்கு கொடுக்காப்புளி வந்து உதவிகரமாக இருக்கும். இப்போ நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து நமக்கு வெளியேற்றப்படும். ஸோ அது வெளியேற்றப்பட முடியாமல் போகும்போது ஏற்படக்கூடிய வயிற்று வலி, வாயு பிரச்சனை, மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய நார்சத்து, வளமான அளவில் நார்சத்து ஹெல்ப் பண்ணும். உடல் பருமன் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடுவதற்கு, கொலஸ்ட்ரால் பிரச்சனை தான் விடுபடுவதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். அதிக கொலஸ்ட்ரால் மற்றும் அதிக உடல் எடையினால் அவதிப்படக்கூடியவர்கள்லாம் கொடுக்காப்புளி எடுத்துக்கொள்ளும் போது அவங்க அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார் சத்துக்கள் உடலில் தேவையில்லாத கொழுப்பை எரித்து, குறிப்பாக எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சி நல்ல கொழுப்பினுடைய அளவை மட்டுமே அதிகரிக்கும். இதனால் உடல் எடையை குறைவதோடு நமக்கு உடல் உடல் உள்ளுறுப்புகளை ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்களையுமே குறைய வச்சுக்கலாம். இப்போ இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நமக்கு நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் வேணும், கெட்ட கொழுப்புகள்லாம் தேவைப்படாது. அந்த கெட்ட கொழுப்புகள் நம்ம குறைத்து கொள்ளும் போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளும் அகற்றப்படும் போது ஸோ கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்காது. இதனால் இதயத்திற்கு போதுமான அளவுக்கு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி எந்த அபாயமும் இருக்காது. உடல் பருமனையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனை விடுபட்டுடலாம். இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபட்டுடலாம். சர்க்கரை நோயாளிகள்லாம் கொடுக்காப்புளி தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ சர்க்கரை நோயாளிகள் கூட எந்த பயமுமே இல்லாமல் கொடுக்காப்புளி வந்து சாப்பிடலாம். கொடுக்காப்புளி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஃபைபர் கிளைசமிக் பண்புகள் இருக்குது. ஸோ இந்த இந்த பண்புகள் என்ன பண்ண முடியும்னா, இது டைப் டூ சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது டைப் டூ சுகர் பிரச்சனை உங்களுக்கு சர்க்கரை நோய் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய அதில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த டைப் டூ சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கொடுக்காப்புளி வந்து உதவிகரமாக இருக்கும். இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி மீண்டும் அந்த சுகர் பிரச்சனை வந்து வராமல் நம்மளை பாதுகாக்கும். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இப்போ இருந்தே வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா கூட நீங்கள் இப்போ இருந்தே கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். தொண்டை வலி சரியாகுவதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் தொண்டை வலி ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னா நுண்ணுயிர் கிருமி தொற்றுகள் தான். அந்த நுண்ணுயிர் கிருமி தொற்றுகளை நீக்கிறதுக்கு உயர்தர கிருமி நாசினி நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு தான் நம்ம கொடுக்காப்புளி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை விடுபட்டுடலாம். இப்போ தொண்டை வலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் காரணமாக அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா தொண்டை வலி க்யூர் ஆகிறதுக்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை கொடுக்கும். அதில் இருக்கக்கூடிய உயர்தர கிருமி நாசினிகள் கிருமிகளை கொல்லக்கூடிய பண்புகளை கொடுத்து தொண்டை வலி, தொண்டை புண், பிற தொண்டை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். புற்றுநோய் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு kodukkapuli வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நமக்கு வந்து புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து கொடுக்காப்புளியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய பல சத்துக்கள் உடலில் புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடியது அப்படின்றத ஆராய்ச்சிகளில் குறிப்பிட்டிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மலக்குடல் புற்றுநோய்க்கு எதிராக இப்போ நம்ம கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய நார்சத்து செயல்படுது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலிடமிருந்து விடுதலை பெறுவதற்கு, புற்றுநோய் பிரச்சனையை வந்து உங்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். தொற்று கிருமிகள், அந்த தொற்று கிருமிகள் வந்து உங்களை பாதுகாப்பதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய உடல் உறுப்புகளில் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படும் இல்லையா, அந்த வைரஸ் தொற்று இதெல்லாமே ஏற்படும். அந்த வைரஸ் தொற்றுனால உடலுக்கு மேலே தோள்கள் சார்ந்த பிரச்சனையும் நமக்கு வந்து ஏற்படலாம். உடல் உள்ளுறுப்புகள்லையுமே பிரச்சனை ஏற்படலாம். ஸோ உடல் உள்ளுறுப்புகள் மற்றும் தோள்களில் ஏற்படக்கூடிய அந்த தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய வைரஸ் தொற்றுகள் இதில் பாதுகாக்கிறதுக்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளி உடலுக்கு மட்டும் கிடையாது, அழகு சார்ந்த பல பிரச்சனைகளுக்குமே மருந்தாக தான் இருக்கு. கொடுக்காப்புளியினுடைய விதைகளை மைய நம்ம அரைச்சி அதை வந்து நம்மளுடைய முகப்பூச்சாக்க பயன்படுத்திட்டு வரும்போது முகப்பருக்கள், கண் கருவளையங்கள் மற்றும் தேமல், கரும்புள்ளிகள், முக சுருக்கங்கள் இது எல்லாமே போயிடும். மிக எளிதில் அந்த பிரச்சனைகள்லாம் குணமாயிடும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான இயற்கையான சரும பளபளப்பு நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து இந்த கண் கருவளையங்கள் ஏற்படுவது, கரும்புள்ளிகள் ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. நம்மளோட ஏஜ் நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்றது வந்து ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஏன்னா நீர் சத்து சருமத்தில் ஏற்படக்கூடிய வறட்சியை நீக்கி சருமத்தை வந்து புத்துணர்ச்சியாக வைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கொடுக்காப்புளி விதைகளை வந்து நம்ம அரைச்சி பூசும் போதே அதில் இருக்கக்கூடிய இயற்கையான தன்மைகளும் நம்மளோட சருமத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய வேலையை தான் செய்யுது. ஸோ நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்களை அகற்றிட்டு எந்த விதமான சரும தொற்றும் இல்லாமல் தோள்களும் வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கு, சருமங்களிலும் சுருக்கங்கள் இல்லாமல் கோலோஜன் உற்பத்தியை மேம்படுத்தி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி நம்ம ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான சு சுறுசுறுப்பான சருமத்தை பெறுவதற்கெல்லாம் கொடுக்காப்புளி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொடுக்காப்புளி எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.